அளந்தால் அதிக தர்மம் கொண்டு வாரோ. சலியாமல் காசு பணம் மக்கா தந்தவர்கள் உண்டு மானா மக்கா தந்தவர்கள் உண்டு மானா மனம் ஜடையாமல் நீங்களும் தான் தர்மம் செய்து வாங்கோ கண்ணு. மக்கா அன்பு பொறுமை தர்மமதை என்றோ அனுதினமும் கடைபிடித்தால் அனுதினமும் கடைபிடித்தால் ஆயமாயன் ஓட வந்து உம்மை காத்து ஆண்டிட வாரம். என்னை அறிந்தவர்க்கு மக்கா ஈசன் வழி காட்டுகிறேன், ஈசன் வழி காட்டுகிறேன். தன்னை அறிந்தவர்க்கு மக்கா தலைவன் நானும். நீங்கள் ஒருவர் சொல்லை ஒருவர் கேட்டு மக்கா ஒற்றுமையாய் வாழ்ந்திடுங்க, ஒற்றுமையாக வாழ்ந்திடுங்க. ஒண்ணு கொன்னு ஒரு நீரப்பாவால் வாழ வைக்க நாங்கள். அதனால ஐயா அதிகப்படியான தர்ம சிறப்பு வச்சிருக்காராம் மக்கா. இப்படி எவ்வித குறைபாடும் இல்லையா, அதிகப்படியான தர்ம சிறப்பு. ஐயா தர்மம் வேணும் வேண்டாங்கிறப்ப அள்ளி கொண்டு வருவாராம். இப்படி நீங்களும் ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு இப்படி ஒண்ணுக்கு ஒண்ணு நான் பெருசு நீ பெருசுன்னு பார்க்காம விட்டு கொடுத்து ஐயாவோட தர்மத்தை நடத்தணும் மக்கா. சரியா?